Frontvoods மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா இவரை பத்தின விஷயங்கள் தான் ரொம்பவே கான்ட்ரவர்சியா போய்கிட்டு இருக்கு. இவரோட சமையல் எந்த அளவுக்கு பேசு பொருளா இருக்குமோ, எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுக்குமோ, அதே மாதிரி இவர் பண்ணக்கூடிய விஷயங்களும் பெரிய அளவுல பேசு பொருளா மாறிக்கிட்டு இருக்கு, பெரிய அளவுல ஹிட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். எஸ், சோ madhampatty Rangaraj பத்தி தான் இப்ப நாம பேச போறோம். madhampatty Rangaraj பாத்தீங்கன்னா ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு அவருக்கு ரெண்டு பையங்க இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவரு செகண்டா வந்து ஒரு பொண்ணு கூட லிவிங்ல இருக்கிறதாவும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் ஒரு வதந்திகள், ஒரு பேச்சுகள் வந்துட்டு இருந்தது. அது உண்மையிலே வதந்தி தான் அப்படின்னு சொல்லி நாமளும் நம்பிட்டு இருந்தோம். ஆனா அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா, சோ ரீசெண்டா வந்துட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு பொண்ணு கூட லிவிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. சோ அந்த பொண்ணே வந்துட்டு சோசியல் மீடியால ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி, இதுக்கப்புறம் என்னோட லைஃப் இவர் கூட தான் நடக்க போகுது, சோ இதுக்கப்புறம் நான் இவர் கூட ஹாப்பியான ஒரு லைஃபை வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்லாம் வந்து போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க. சோ அதுவும் பயங்கர வைரலா போய்கிட்டு இருந்துச்சு. அவங்களோட பேர் வந்து Joy Crizildaa. அவங்க வந்துட்டு ஒரு பெரிய காஸ்டியூம் டிசைனரா இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல மாதம்பட்டி ரங்கராஜும் அவங்களும், அதாவது ஜாய் கிறிசில்டாவும் சேர்ந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு மாலை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டதா அதுக்கப்புறம் ஒரு போட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது இன்னும் பெரிய அளவுல பேசு பொருளா போச்சு. என்ன அப்படின்னா, மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே முதல் மனைவி இருக்காங்க. ஆனா அவங்களோட டைவர்ஸ் கூட ஆகல, எதுவுமே நடக்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாருன்ற ஒரு பேச்சு தான் இருந்தது. ஆனா திடீர்னு பார்த்தா கல்யாணமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட் எல்லாம் பாக்குறப்போ ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா ரீசன்ட் டைம்ல அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ், அவருக்குன்னு ஒரு சில ரசிகர்கள்லாம் வந்திருந்தாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே வந்துட்டு ஒரு படம் வந்து ஹீரோவா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப வந்துட்டு விஜய் டிவில குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஷோல வந்து ஜட்ஜாவும் வந்துட்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் இவர் பத்தின நிறைய கான்ட்ரவர்சி வந்திருக்கு. ஆனா எதுக்குமே இவர் வாயை திறந்து ஆன்சர் பண்ணவே இல்லை, பதில் அளிக்கவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல அடுத்ததா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்ற நியூஸ் வந்தது. ஏன் திடீர்னு இவ்ளோ அவசரமா கல்யாணம் அப்படின்னு கேக்குறப்போ Joy Crizildaa வந்து ஆறு மாதம் கர்ப்பமா இருக்கிறதாவுமே ஒரு நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. சோ எங்களோட குழந்தைக்காக நாங்க வெயிட் பண்றோம், அதுக்காக தான் இந்த அவசர கல்யாணம் அப்படின்னு சொல்லி அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் அவங்களே கொடுத்திருந்தாங்க. ஆனா இதை பத்தி மாதம்பட்டி ரங்கராஜ் இப்ப வரைக்குமே எந்த ஒரு பதிலும் கொடுக்கவே இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு வார்த்தை போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் மனைவி ஸ்ருதிக்கும் இரண்டாவது மனைவியா ஆன ஜாய் கிறிசில்டாக்கும் இடையே வார்த்தை போர்கள் நிறைய நடந்துகிட்டே இருந்தது. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல மறுபடியும் ஒரு விஷயம் வந்து பயங்கர ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. என்ன அப்படின்னா, இப்பதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரு, அவங்க வந்து ஆறு மாசம் பிரெக்னண்டா இருக்கிறதாலாம் சொன்னாங்க. சரி ஓகே, அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்கிறதுனால கல்யாணம் வந்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு ஃபங்க்ஷன்ல மாதம்பட்டி ரங்கராஜும் முதல் மனைவி Sruthi யும் ஒன்னா வந்து உட்கார்ந்திருக்க மாதிரியான ஒரு போட்டோ வந்து பயங்கர வைரல் ஆச்சு. அதை பத்தி நிறைய பேர் வந்து நெட்டிசன்கள்லாம் கலாய்ச்சி பேசிட்டு இருந்தாங்க. நீ என்னதான்ப்பா பண்ற, யார் கூட தான்ப்பா வாழ போற, யார் கூட தான் நீ வந்து இருக்க, ஒருவேளை ரெண்டு பேருக்குமே ஓகேவா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பேச்சுகள் நிறையவே போய்கிட்டு இருந்துச்சு. சோ மாதம்பட்டி ரங்கராஜுடைய முதல் மனைவி Sruthi வந்துட்டு அட்வொகேட், அவங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்னும் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல டிவோர்ஸே வாங்காம எப்படி செகண்ட் மேரேஜ் இவர் பண்ணாரு அப்படின்னுமே நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா Sruthi கூட இதுக்கு வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டல. மக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஓவர் ரியாக்ட் வந்து காட்டிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியுமே நமக்குள்ள எழுந்தது. ஏன்னா இது சம்பந்தப்பட்ட யாருமே எந்த ஒரு பேச்சுகளும் இதை பத்தி பெரிய அளவுல பேசவும் இல்லை. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல சோ முதல் மனைவி கூட மறுபடியும் கை கோர்த்துட்டாரா, இல்ல இரண்டாவது மனைவியும் வந்து அவர் தள்ளி வச்சுட்டு இவங்களோட வந்துட்டாரா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய்கிட்டே இருந்தது. இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னா Joy Crizildaa வந்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி my husband editing அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. சோ அந்த வீடியோல ரெண்டு பேரும் சேர்ந்து ஹாப்பியா இருக்கும்போது எடுத்துக்கிட்ட செல்ஃபி பிக்சர் எல்லாத்தையும் வந்து அப்லோட் பண்ணி வீடியோவா ஒரு லவ் சாங்ஸ் எல்லாம் போட்டு எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. சோ அந்த வீடியோவை எடிட் பண்ணது மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. சோ அதுல ஒரு பிக் வந்துட்டு பயங்கர கான்ட்ரவர்சியா போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா லிப்லாக் வந்து பண்ணிருக்காங்க ரெண்டு பேரும், அதையும் அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. இப்படியா ஒரு பொண்ணு வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணதே வந்து ஃபர்ஸ்ட் இல்லீகல் ஆக்சுவலி. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து டிவோர்ஸே வாங்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல செகண்ட் நீ ஓப்பனா வந்து இந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் கர்ப்பம்னு சொல்றது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டோஸை வந்து ஷேர் பண்றது, அது மட்டும் இல்லாம முதல் மனைவி கூட இப்பதான் ரீசெண்டா வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன்ல அவர் போய் அட்டன் பண்ணாரு. அதை பார்த்த ரசிகர்கள்லாம் சரி ஓகே ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட ஒரு நல்ல கான்டாக்ட்ல இருக்காரு போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா இப்ப திரும்பவும் அது வந்து கெடுக்கிற மாதிரி நீங்க அடுத்தடுத்து இப்படி போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, என்னதான் நடக்குது இவரோட வாழ்க்கையில, ரெண்டு பேருக்கும் ஓகேவா, இல்லாட்டி இவர் வந்துட்டு கேம் ஆடுறாரா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ரொம்ப அதிகமா கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு இருக்காங்க. சோ மாதம்பட்டி ரங்கராஜுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தனி இடமே உருவாயிடுச்சு. எப்படி வந்து ஒவ்வொருத்தர் சினிமால வந்தா கான்ட்ரவர்சிக்கு ஆளாகாம இருக்க மாட்டாங்களோ அதே மாதிரி இப்போ மாதம்பட்டி ரங்கராஜும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கான்ட்ரவர்சிக்கு ஆளாகிக்கிட்டே இருக்காரு. சோ ஏன்னா ரீசெண்டா பாத்தீங்கன்னா அவர் குக்கிங்ல பெரிய அளவுல வந்தாரு. அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லி விவிஐபி கல்யாணம் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அவரோட கேட்டரிங் தான் இருக்குமே. சோ அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப ரீச் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா நல்லா வளர்ந்து வரும்போது இந்த மாதிரி விமர்சனங்கள் தேவையா அப்படின்னுமே வந்து ஒரு சிலர் வந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. சோ மாதம்பட்டி ரங்கராஜ் ஃபைனலா யார் தான்ப்பா உங்க ஒய்ஃப், நீங்க யார் கூட தான் வாழ போறீங்க அப்படின்னுமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சோ இது வந்து இல்லீகல் சைல்டு, இல்லீகல் ரிலேஷன்ஷிப், இது வந்து சட்டப்படி செல்லவே செல்லாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மாதம்பட்டியோட முதல் மனைவி Sruthi இதுவரைக்கும் இதை பத்தி வாய் திறக்கவே இல்லை. அவங்க வந்து இவங்களுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியும் தெரியல. ஆனா பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல மாத்தி மாத்தி மெசேஜ் வந்து போட்டுக்கிறாங்க. இவங்க ஒரு போஸ்ட் போட்டா அதுக்கு நெகட்டிவா அவங்க கமெண்ட் பண்றது, அவங்க ஏதாவது போட்டா நெகட்டிவா இவங்க கமெண்ட் பண்றது. சோ அந்த போட்டி இருக்கும்ல, பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விஷயங்கள் தான் ரெண்டு பேருக்குள்ள இருக்கே தவிர பெரிய அளவுல சண்டை சச்சரவுகள் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. சோ எப்படியோ ரெண்டு பேர் கூட சேர்ந்தோ இல்லாட்டி யாராவது ஒருத்தர் கூட சேர்ந்தாவது அவர் ஹாப்பியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரோட ரசிகர்களே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வேண்டுகோளும் வச்சிருக்காங்க. இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல இன்னும் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. சோ தொடர்ந்து பார்க்கலாம் மாதம்பட்டி ரங்கராஜுடைய வாழ்க்கை எங்க போய் முடிய போகுது, எந்த பெண்ணோட அவர் வந்து வாழ்க்கையை நடத்த போறாரு அப்படின்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயம் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. சோ அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரெண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.